மக்கள் வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக வடகிழக்கு மாநிலங்களுக்கு சென்றுள்ளார். ஏற்கனவே மிசோரம் மற்றும் மணிப்பூரில் பிரதமர் மோடி அவர்கள் நிறைய திட்டங்களை தொடங்கி வைத்து உரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று அசாம் மாநிலத்துக்கு சென்றிருந்தார். அங்கே பதினெட்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கான திட்டங்களை தொடங்கி வைத்து பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றினார். அப்பொழுது காங்கிரஸ் கட்சியினர் என்னை குறித்து அவதூறாக பரப்பி வருவதை நான் நன்கு அறிவேன். மக்கள்தான் எனக்கு கடவுள். என் வலிகளை அவர்களிடம் வெளிப்படுத்தாமல் வேறு யாரிடம் வெளிப்படுத்துவேன்? மக்கள்தான் எனக்கு குரு, தெய்வம். அவர்கள்தான் என்னை இயக்குபவர்கள். என்னை இயக்கும் ரிமோட் கண்ட்ரோல் வேறு யாரிடமும் இல்லை. நான் சிவபெருமானின் பக்தன். அவதூறு என்னும் விஷயத்தை அப்படியே விழுங்கி விடுவேன் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது நம் இராணுவத்திற்கு பக்கபலம் பக்கபலமாக நிற்காமல் பாகிஸ்தான் வளர்த்த பயங்கரவாதிகளுக்கு காங்கிரஸ் ஆதரவு கொடுத்தது. நம் நாட்டுக்கு நுழைய முயற்சிக்கும் ஊடுருவல்காரர்களுக்கும் தேச விரோத சக்திகளுக்கும் காங்கிரஸ் உறுதுணையாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சீன போரின் போது காங்கிரஸ் முன்னாள் பிரதமர் நேரு ஏற்படுத்திய காயங்களிலிருந்து அசாம் மக்கள் இதுவரை மீளவே இல்லை. நம் தேசத்தின் பாதுகாப்புக்காக அச்சுறுத்தலாக இருக்கும் ஊடுருவல்காரர்களை பாஜக ஒருபோதும் அனுமதிக்காது. நம் நிலத்தை அபகரிக்க விடமாட்டோம். பாரத் ரத்னா விருது பெற்ற இந்த மாநிலத்தை சேர்ந்த பூபென் ஹசாரிகாவை காங்கிரஸ் அவமதித்தது எனக்கு மிகுந்த வேதனை ஏற்படுத்தியது. பாஜக இரட்டை இன்ஜின் அரசு அசாமின் பெருமை பெருமைமிக்க புதல்வரான பூபென் ஹசாரிகா போன்றோரின் கனவுகளை நனவாக்கி வருகிறது. அசாமில் பல ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோதும் பிரம்மபுத்திரா ஆற்றின் குறுக்கே மூன்று பாலங்கள் கட்டப்பட்டன. ஆனால் பத்தாண்டு பாஜக ஆட்சியில் ஆறு பாலங்கள் கட்டி முடிக்கப்பட்டன என்று கூறினார். உலகத்தின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகளில் இந்தியா ஒன்றாக மிளிர்கிறது. இதில் அசாம் மாநிலத்தின் வளர்ச்சி பதினெட்டு சதவீதம். இரட்டை இன்ஜின் அரசு வாயிலாக இந்த சாதனை எட்ட முடிந்தது என்று பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டார். கண்டிப்பாக பாஜகவும் பாஜ மாநிலத்திலும் மத்தியிலும் பாஜக சேர்ந்தால் ஒரு மாநிலம் எப்படி வளரும் என்பதற்கு அசாம் மிகப்பெரிய உதாரணம். அசாம் கடந்த பத்தாண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பது மட்டும் உண்மை. இதை பற்றி உங்கள் கருத்து என்பதை கமெண்ட் செய்யுங்க. சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
भारत माता की, भारत माता की। बहुत बहुत धन्यवाद।